ஓம் கணேசாய நமக. பணி கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ராகு கேது பெயர்ச்சி இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் அளவில் நடைபெறுகிறது. அதாவது மீனத்தில் உள்ள ராகு கும்பத்திற்கும் கன்னியில் உள்ள கேது சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகின்றார்கள். இதைத்தான் பதினெட்டு வருஷம் கழித்து வரக்கூடிய சிம்ம கேது கும்பராகு காற்றில் கலந்தா கலந்தாடும் கருநாகம் சிவ செம்மலையில் சேர்ந்தாடும் சென்னாகம் அப்படிங்கிற தலைப்பில் ஏற்கனவே பொதுவான பலன்களை பேசியிருக்கிறேன். இப்போ நம்ம குறிப்பாக மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கேது சிம்மத்தில் வந்ததுனால என்ன பிரயோஜனம், என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத மீன ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். முதல்ல இப்போ ராகு கேது தனித்தனியாக தான் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா ரெண்டும் ஒரே கிரகம்தான், தலையும் வாலும் சேர்ந்தது தான் ராகு கேது. என்றாலும் கூட இந்த திருமால் ஆகிய மோகினியால் துண்டிக்கப்பட்ட ராகுவின் உடம்பே கேது. விஷ்ணுவை நோக்கி தவம் இருந்ததனால பாம்பு உடலை பெற்றான். இவர்தான் விஞ்ஞானத்திற்கும் மெஞ்ஞானத்திற்கும் தலைவராக இந்த கேது விளங்குகிறார். நீச பாசைகளில் தேர்ச்சியை தரக்கூடியவர். தாய்வழி பாட்டனுக்கும் இவர்தான் அதிபதி. பொதுவாக இந்த கேது தோஷம் பிறவியில் உள்ளவர்கள் வந்து மெயினாக பரிகாரம் பண்ணணும்னு சொன்னால் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள திருக்காளஹஸ்திக்கு தான் சென்று வரணும். நாம் அதுவே நம்ம தமிழ்நாட்டில் பரிகாரம் பண்ணிக்கணும்னு நினச்சால் கீழப்பெரும்பள்ளம் அப்படிங்கிற ஊருக்கு போய் பகவானை சேவிக்கலாம். செவ்வரளி மாலை அணிவிச்சு கொள்ளில் செய்த கொழுக்கட்டை மோதகம் நிவேதனம் செய்ய வேண்டும். கேது பகவானுக்குரிய ஸ்தோத்திரம் பாடி வழிபட்டு வர அந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். இந்த கேதுவுக்கு உண்டான மலர் செவ்வல்லி, தானியம் வந்து கொள், திசை வந்து வடமேற்கு, காரகம் ஞானம் மோட்சம். ஞானமடைந்தால்தான் மோட்சம் கிட்டும். இவருக்கு உச்ச வீடு விருச்சிகம், நீச வீடு ரிஷபம்.
இவருக்கு சொந்தமான நட்சத்திரங்கள் மூன்று, அஸ்வினி, மகம், மூலம். இனம், பால் இனம் என்ன அப்படின்னு சொன்னால் அலியை சேர்ந்தது. நட்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் சுக்கிரனும் சனியும். பகையாக இருக்கக்கூடியவர்கள் சூரிய, சந்திரன், செவ்வாய். சமமாக இருக்கக்கூடியவர்கள் புதனும் குருவும். இவங்க தான் இவங்களுக்கு சமமான கிரகங்கள். சித்திரகுப்தன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இவருக்கு அதிதேவதை. பிரம்மன் பிரத்யதி தேவதை. மொத்தத்தில் மெயினாக கொள்ளக்கூடிய தலைவர் கேதுவுக்கு தலைவர் விநாயகர். வடமேற்கு கேதுவுக்கு உரிய திசை. வைடூரியம் இவருக்குரிய ரத்தினமாகும். பஞ்சபூதங்கள்ல இவர் நீர் என்ற இடத்தை பிடிக்கின்றார். சிவபெருமானுடைய உத்தரவினால் ராகுவுக்கு உண்டான அதே அதிகாரம் கேதுவுக்கும் உண்டு. அதாவது இவர் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டை இவர் சொந்தம் கொண்டாடி கொள்வார். அவர்தான் அங்கே ராஜா, அப்படிப்பட்டு இருப்பார். அந்த வீடு கொடுத்தவர் இவருக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் கேது. இவருக்கு ஞானம் அதிகமாக உண்டாக்கக்கூடிய தன்மை உண்டு. ஒரு மனுஷனுக்கு ஞானம் வரணும்னு சொன்னால் கஷ்டங்கள் வரணும். மூக்கு முட்டை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் மூக்கு முட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் யோசிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. ஞானம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. பட்டினி கிடக்க வேண்டும். பட்டினின்னு சொன்னால் வேணும்னு அல்ல, இயற்கையாக சாப்பிட முடியாமல் பட்டினியாக கிடக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லா யோஜனைகளும் தென்படும், எல்லா ஞானங்களும் தென்படும். போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணணுமோ இந்த ஜென்மத்தில் இப்படி அல்லாடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த நினைவு வரும். அந்த நினைவு தான் ஞானம் என்பது. அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் இந்த கேதுவே வழங்குவார். அதான் ஞானத்தை கொடுத்துருந்தார் இல்லையா? பாட்டி, மாந்திரீகம், ஞானம், மோட்சம், விநாயகர் இவரெல்லாம் இவருக்கு இவருடைய தாக்கத்தில் உள்ளவர்கள். வழிபாடு, விரக்தியடைதல், விபச்சாரம் செய்தல், தன்னைத்தானே முடித்து கொள்ள வேண்டும் என்ற தற்கொலை எண்ணம் தோணுது இல்லையா, அதுவும் இவருடைய கைங்கரியத்தால் தான் தோன்றும். அதே போல் புண்ணிய ஸ்தல யாத்திரை போயிட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம், அதே போல் போயிட்டு வருதல், இப்படியெல்லாம் இந்த இவருடைய அதிகாரத்தின் கீழ்தான் அது கிடைக்கும். அதே போல் தவறுகளும் செய்தவனும் சில சமயங்களில் மாட்டிக்கிடுறான், தவறை செய்யாமலும் சில பேர் மாட்டிக்கிடுவாங்க. அந்த மாட்டிக்கிட்டா என்ன தண்டனை? அந்த தண்டனையை கொடுப்பவரும் இவர்தான். ஞானிகள் தரிசனத்தை கொடுப்பவரும் இவர்தான்.
இவருக்கு ஞானக்காரகன், வேதக்காரகன் என்றும் சொல்லுவாங்க. அறிவு நுட்பங்களுக்கும் மோட்சத்திற்கும் எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் விமோச்சனம் பெறுவதற்கும் இவர்தான் காரகத்துவமாக அமைகின்றார். எளிமை, கடுமை ரெண்டுக்கும் இவர்தான். உலக பந்தங்களிலிருந்து விடுபட வைப்பதும் இந்த கேதுதான். வியாதியில் இருந்து நிவாரணம் கொடுப்பது, ராகு வியாதியை கொடுக்கிறாருன்னா கேது நிவாரணத்தை கொடுப்பார். பகையவரை முறியடிக்கச் செய்வதும் இந்த கேதுதான். கோபத்தில் நடைபெறும் தவறுகளுக்கும் கேதுவே காரணம். கேதுவை போல கெடுப்பவனும் இல்லை, ராகுவை போல கொடுப்பவனும் இல்லை அப்படிங்கிறது பழமொழி, ஜோதிட பழமொழி. விபத்துக்களையும் தகாத சகவாசத்தையும் கூட இந்த கேதுவினால் ஏற்படக்கூடியதாகும். இந்த ஞான மார்க்கத்தில் ஆன்மீகத்தை அதிகமாக கொடுத்து ஞான தவசி, உத்தம தவசி, பெரிய ஞானி, பெரிய வேதாந்தி என்றெல்லாம் ஒருத்தரை புகழ்றோம்னு சொன்னோம்னா இந்த கேது அங்கே அருமையாக வேலை செஞ்சிருக்கிறார் அந்த மனுஷருக்குன்னு அர்த்தம். வாழ்க்கையில எல்லாவித சுகபோகங்களையும், இந்த சுகபோகங்கள் அப்படிங்கிற இடத்துல கஷ்டங்களையும் சேர்த்தே எடுத்துக்கணும். எல்லாத்தையும் அனுபவிச்சு வந்தால்தான் அந்த ஞான மார்க்கத்துக்குள்ள போய் தவசி, சன்னியாசி, துறவி என்ற நிலை உண்டாகும். அப்படிப்பட்ட ஒரு புகழை அனைத்தையும் துறந்து விட்டு எதுவும் வேண்டாம், பற்றற்ற ஒரு நிலையை உண்டாக்கக்கூடிய தன்மை இந்த கேதுவுக்கு உண்டு. அதான் அரசன் துறவியை தேடி வந்திருக்கிறான். துறவிட்ட சில விஷயங்களை கேட்டிருக்கிறாரு. துறவி சொன்ன உடனே அது எல்லாமே ச நீங்கள் சொன்னது போல தான் இருக்குதுன்னு சொன்னார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நீங்கள் ஏன் இங்கே வந்து இருப்பான, நீங்கள் சகல மரியாதைகளோடு நான் உங்களை அரண்மனையில் கூட்டு போய் வச்சுக்கிடுறேன் அப்படின்னு அந்த அரசன் சொல்லும்போது இவர் துறவி சொல்கிறார், எப்பா நீயோ அரண்மனையிலிருந்து என்னைய பார்க்கறதுக்கு வந்து ஏன் முன்னால் கை கட்டி நின்றுக்கிட்டு இருக்கிற, நான் எல்லாத்தையும் திறந்துட்டு நான் இங்கே வந்து அமைதியாக அருமையாக உட்கார்ந்துருக்கிறேன். நான் உட்கார்ந்துருக்கிறேன், என் எனக்கு முன்னால் இந்த நாட்டுக்கு சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய நீ கைகட்டி நிற்கிற. இதுதான் தவசிக்கும் சன்னியா, அதாவது அரண்மனை சேவனுக்கும் எனக்கும் உண்டான வித்தியாசம்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு நிலையை உண்டாக்கக்கூடிய தன்மை இந்த கேதுவுக்கு உண்டு. இப்படிப்பட்ட இந்த கேது மீனராசியாகிய உங்களுக்கு சிம்ம ராசியில அதிகாரம் படைத்தவராக அங்கே வருகின்றார். சிம்மம் என்பது மலை, மலை சார்ந்த இடங்கள்.
நெருப்பு சம்பந்தப்பட்ட இடம். இவரோ நீருக்கு அதிபதி. நீரால் கூடியவன் நெருப்புடன் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு நிலைதான் இந்த சிம்ம கேது பெயர்ச்சி. இந்த சிம்மத்திலே கேது பெயர்ச்சியாகி இருப்பதனாலே மீனராசியிலே பிறந்த உங்களுக்கு இவ்வளவு காலமும் ஏற்பட்டு வந்த கிட்டத்தட்ட என்னுடைய கணக்குப்படி இதற்கு முன் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன் இதே சிம்மத்தில் கேது இருந்தார். அந்த காலத்திலிருந்து ஒரு ஒன்பது ஆண்டுகள் ஏற்ற இறக்கத்தோடு இருந்தாலும் அதற்கடுத்து சரிவை கண்ட உங்களுக்கு, சரிவுன்னா சாதாரண சரிவு அல்ல, அப்படிப்பட்ட ஒரு சரிவை கண்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த சிம்மத்திலே வந்திருக்கின்ற கேது, சிம்ம கேதுவானவர் சகல சுகபோகங்களையும் கொடுக்க வல்லவராக வந்திருக்கின்றார். அதான் விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர்னு சொன்ன. அதாவது நல்லதையும் கெட்டதையும் ரெண்டுமே இவர் தனக்குத்தானே ஏற்றுக்கொள்கின்றார். அப்ப நல்லதை கெட்டதை செய்ய எப்படி செஞ்சாரோ, வீழ்ச்சியை தழுவ வச்சாரோ, அது அவரே நல்லதையும் செய்வதற்கும் காரணகர்த்தாவாக ஒரு இடம், அதுதான் ஆறாம் இடம், சிம்ம இடம். சிம்மத்தில் இருந்து கொண்டு சகல சகலரையும் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு அதிகாரத் தோரணையில அவர் இருக்கிறார். ஆகையினாலே இந்த மீனராசிக்காரர்களுக்கு இழந்த இழந்து விட்ட தொழில் வளம், வியாபார வளம் இவைகளையெல்லாம் திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பார். பொதுவாக அந்த கடன் காட்சிகளால் தொழில் வியாபாரமெல்லாம் நொஞ்சு நந்து போய்விட்டது. பத்தாக்குறைக்கு ஏற்கனவே ஏழரை சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துண்டு தேவையில்லாத சில செலவுகளையெல்லாம் கொடுத்து உங்களை சிக்கல்ல மாட்டி விட்டுட்டார். இப்படிப்பட்ட நிலையில ஒரு ஆறுதல் வேணுமே அப்படின்னு நினைத்து தவித்து கொண்டிருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆறாம் இடத்திலே வந்திருக்கின்ற இந்த கேது சகல நன்மைகளையும் உங்களுக்கு வழங்குவார். முதல்ல கடன் அடைக்கணும்னு சொன்னா ஒரு தொகை வேணும். அந்த தொகை வந்த உடனே கடன் அடைச்சாச்சுன்னா தொழில் நடத்த முடியாது, வியாபாரம் பண்ண முடியாது, தொழில் பண்ண முடியாது. அப்ப அந்த புத்தி வேலை செய்யும். எப்படி ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்தை வந்து கேது பிளாக் பண்றார். எப்பயுமே அவர் வந்து நிழல் கிரகம் தானே. அந்த நிழலாக இருக்கக்கூடிய அந்த கிரகம் அந்த ஆறாம் இடத்தை வந்து மொத்தத்தில் பிளாக் பண்றார். ஆறாம் இடத்தை பிளாக் பண்ணா உங்களுக்கு நல்லது தானே, கடன்கள் அழியும்.
அப்ப அந்த வரக்கூடிய தொகை கிடைக்க ஒரு தொகையை கிடைக்க வச்சிருவாரு, அந்த எண்ணத்தையும் கொடுப்பார். இதை கடன் அடைச்சிட வேண்டாம், தொழில் மறுபடியும் தொடங்குவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டு செய்து தொழில் வியாபாரம் செய்து மீண்டும் முன்னேற்றத்தை அடைந்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து கடனை அடைப்பீர்கள். இதுதான் முக்கியமான மீனராசிக்காரங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு முக்கிய சமாச்சாரம். இந்த கடனையும் அடைக்கணும், தொழிலும் ஓடணும், வியாபாரம் நடக்கணும். அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு சில பேர் சஸ்பெண்ட் ஆயிட்டாங்க. மீனத்தில் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி தாக்கத்தில் சில பேர் சஸ்பெண்ட் ஆயிட்டாங்க, சில பேர் டிஸ்மிஸே ஆயிட்டாங்க, அதாவது வேலையை இழந்து விட்டார்கள். இது உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி இவ்வளவு சிக்கல்ல இந்த மீனராசிக்காரர்கள் மாட்டிக்கொண்ட இந்த நிலையில்தான் இந்த இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த கேது உங்களுக்கு மிகவும் அனுக்கிரகம் செய்யக்கூடிய கேதுவாக வந்து சேர்ந்திருக்கின்றார். ஆக விடுபட்ட தொழில் உத்தியோகம் போனா போயிட்டு போதியா, அங்க வாங்கினது ஐம்பதாயிரம் தான், இங்க எண்பதாயிரம் கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு உத்தியோகம் உங்களை வா வா என்று அழைத்து வேலையை கொடுப்பாங்க. உங்களுக்கு ரெட்டிப்பு சந்தோஷமாக விளங்கும். ஏழரை சனியில இப்படி ஒரு யோகமா அப்படிங்கிற கணக்கில் அது வேலை செய்யும். ஆறாம் இடத்து கேதுவை அப்பத்தான் புரிஞ்சுக்கிடுவீங்க. பொதுவாக இந்த குருப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சியா எல்லாரும் நிறைய எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே தவிர இந்த ராகு கேதுவை பற்றி பெருசா யாரும் நினைச்சுக்கிட்டது இல்லை. ஏனென்றால் இது ஏற்கனவே நிழல் கிரகம். இது மறைவாக இருந்துதான் அட்டாக் பண்றதும் சரி, அள்ளி கொடுப்பதும் சரி, ரெண்டுமே மறைவாகத்தான் செய்வார். ஆக மறைந்திருந்து உங்களுக்கு யோகத்தை கொடுப்பதிலே வல்லவர். எந்த கம்பெனியை அந்த கம்பெனிக்கே போகக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ அந்த கம்பெனி உங்களுக்கு இந்த எண்பதாயிரம் லட்சம், அதாவது நான் உதாரணத்துக்கு சொன்னேன், அங்கே வாங்கின சம்பளத்தை போல ரெட்டிப்பு சம்பளமே கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தை அள்ளி கொடுப்பார். அதே போல அரசு உத்தியோகத்துறையில் இருந்தவங்க சஸ்பெண்ட் ஆனவங்களுக்கு எதிர்பாராத விதமாக உத்தியோக ஆணை மீண்டும் வந்து சேரும். அந்த எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே இதெல்லாம் மாற்றிட்டு நீங்கள் அதை அப்புறமா கூடிய முதல்ல டியூட்டிக்கு வந்து சரியா அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவு வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் முக்கியமாக ஆறாம் இடத்துல வந்திருக்கின்ற ரா கேது, ஆறாம் இடத்துல வந்திருக்கின்ற கேது, அந்த கேதுவுக்கு கேது பெயர்ச்சி ஆகும் பொழுது குரு வந்து பத் அந்த கேதுவுக்கு பத்தாம் இடத்துல தான் இருக்கார். குரு சுக்கிரனுடைய வீட்டில் தான் அவர் இருக்கிறாரு. சுக்கிரனுடைய சுக்கிரன் வந்து மீனத்தில் இருக்கிறார், அதாவது உச்சத்தில் இருக்கிறார். ஆக மீனராசியை பொறுத்த மட்டும் அந்த பரிவர்த்தனை ராஜயோகம் ஒரு பக்கம் வேலை செய்யும். இந்த பெயர்ச்சி அடைந்த ஆறாம் இடத்து கேது யோகா யோக கேது ஒரு பக்கம் வேலை செய்யும். இதுல எல்லாத்தையும் விட அந்த உச்சம் பெற்ற பரிவர்த்தனை சுக்கிரனும் இந்த கேதுவும் போட்டி போட்டு உங்களுக்கு யோகத்தை தருவார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த மீனராசியிலே பிறந்த அன்பர்களுக்கு அருமையாக அமையும். எப்பயுமே கஷ்டம் வந்தால் கடவுள் கடைசி வரைக்கும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். இடையில எப்பயாவது ஒரு தடவை வந்து உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பார். அந்த சந்தர்ப்பம்தான் இந்த கேது பெயர்ச்சி, சிம்ம கேது பெயர்ச்சி. இந்த சிம்ம கேது பெயர்ச்சியினால வாழ்க்கை மீண்டும் மலரும். அப்படிப்பட்ட அருமையான யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த கேது மீனத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஒன்றாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால கடன், சத்துரு, நோய் விலகும். கோடி கணக்கான கடன் இருந்தாலும் அதெல்லாம் அடைபடுவதற்குண்டான சந்தர்ப்பங்கள், சாய்ஸ் கிடைத்து விட்டது. என்ன மோட்டிவேஷன், அதுக்குண்டான ஒரு காரணங்களையும் கொடுத்து உங்களுக்கு அருமையாக கடன் அடைக்க வைப்பார். சத்துரு ஜெயம், வழக்கு வம்பு தும்புகளால் ஏற்பட்டிருந்த சிக்கல் பிரச்சனைகள் எல்லாமே ஓய்க்கப்பட்டு அதிசயமாக உங்களுக்கு அந்த சிக்கல்லாம் விலகி மீண்டும் ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அளவில் உண்டாகும். அதே போல் நோய் நொடிகள், நோய் நொடிகள் வந்து எப்பயுமே இது வந்து மிகப்பெரிய தண்டனை. ஒருத்தருக்கு கடன் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் பத்து வருஷம்ல இருபது வருஷம் கழிச்சு கூட நான் திரும்ப கடனை கொண்டு வந்து அடைச்சு நல்ல பேர் வாங்கிடலாம். அதே போல் பங்காளிகளுக்குடைய சண்டை சச்சரவோ இல்லை வேற்று ஆட்கள்கிட்ட சண்டை சச்சரவோ வழக்கு வம்பு தும்புகள் இருந்தால் அது ஒரு காலகட்டத்தில் கூட அது நட்பாக மாறி அந்த எதிரித்தன்மை மறைந்து அவருக்கு நீங்கள் உதவி செய்வதாலோ இல்லை உங்களுக்கு அவர் ஒரு இக்கட்டான நிலையில் உதவி செய்வதாலோ அந்த பகை விலகி மீண்டும் சமாதானத்துக்குள்ளே வந்துடலாம். ஒன்றும் இல்லை, குடும்பத்துக்குள்ளே எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் மாமியா மருமக சண்டை வந்துச்சு, கடுமையான வண்டை அப்படின்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்வதன் மூலமாக அந்த பகை மாறிவிடும். இதுதான் உண்மை. அதே சமயத்தில் அந்த நோய் வந்து விட்டால் அதை வந்து எந்த காரணத்தை கொண்டும் சரி பண்ண முடியாது. இப்ப ஆறாம் இடத்துல வந்திருக்கின்ற கேது சரி பண்ணக்கூடிய நோய்களை அவர் தீர்த்து வைப்பார். இதை முதல்ல புரிஞ்சுக்கிடணும் நீங்க. இப்ப சில பேர் வந்து சுகரு அப்படிங்கிறாங்க. சுகர் என்பது என்ன எங்களை பொறுத்த மட்டும் நோய் அல்ல. அதெல்லாம் ஒரு மிரட்டி வைக்கப்பட்ட ஒரு உண்டாக்கப்பட்ட ஒரு நோய், மிரட்டலால் ஏற்படுகின்ற ஒரு நோய், மனதளவிலே மிரட்டல் செய்யப்பட்டு வருகின்ற ஒரு நோய். அதை வந்து அதை மனசுல பதிய வச்சுட்டாங்க. அதனால அதை ஆங்கில மாத்திரையை எடுத்து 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 கடைசியில் உடம்பை பாழாக்கிண்டே போறீங்க. அந்த நோய்க்கு கூட இந்த ஆறாம் இடத்து சிம்ம கேது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி இதிலிருந்து இனிமேல் நீங்கள் நல்லபடியாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்குவார். அப்படிப்பட்ட அருமையான யோகம் காத்திருக்கின்றது. ஆக கடன் சத்துரு நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான கட்டம். ரெண்டாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கின்றார். ரெண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த தனமுடைகள் விலகும். அந்த பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் விற்க மாட்டக்குன்னு ரொம்ப ஏக்கத்திலையும் சங்கடத்திலையும் இருந்து வந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக, அதாவது சிம்மக்கேது அந்த சிம்மத்தை விட்டு விலகுவதற்குள்ளாக அந்த சொத்துக்கள் நல்ல நிலைக்கு விற்பனையாகி உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். அதன் மூலமாக பூர்வீ பூர்வீக வில்லங்கம் விடுபடும். மூன்றாம் இடத்துக்கு நான்காம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால அந்த தைரியம் வீரியம் பராக்கிரமம் கிடைக்கும். சகோதர வழிகளிலே ஏற்பட்ட உறவுகள் பகைகள் விலக ஆரம்பிக்கும். நாலாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் பிணிகள் இவைகள் விலகும். தாயாருக்கு ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் எதுவானாலும் விடுபட்டு விடும். அதே போல கல்வியில சில பிள்ளைகள், மீனராசிக்கார பிள்ளைகள் வந்து கல்வியிலையும் சில சங்கடங்களை பிரச்சனைகளை எதிர்கொண்டு மார்க்குகள்லாம் ரொம்ப கம்மியாக வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஆறாம் இடத்து சிம்ம கேது பயிற்சியில இருந்து அந்த பிள்ளைகளெல்லாம் நல்லபடியாக படிப்பாங்க. ஏன்னா நாலாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அதே போல வண்டி வாகனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வண்டி வாகனம் அதானே சாமி, வண்டி வேற வாகனம் வேற. ஆமா, வாகனம் வேற வண்டி வேற. வண்டி என்பது நம்ம அதாவது பயணம் செய்வதற்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த இன்றைய வண்டிகள், அதாவது two wheeler, three wheeler, four wheeler, ஆகா அதாவது ஆகாயத்தில் பறக்கக்கூடிய ஏரோப்ளேன், தண்டவாளத்தில் போகக்கூடிய ட்ரெயின், இவைகள்லாம் வண்டிகள். வாகனங்கள் என்பது என்ன அப்படின்னு கேட்டால் நம்மளை அண்டி வாழக்கூடிய ஜீவன்கள், நாலு கால் ஜீவன்கள், இரண்டு கால் ஜீவன்கள். இந்த அதாவது இறைவனுக்கு வாகனம்னு சொல்றோம் இல்லையா, சிவபெருமானுக்கு வாகனம் காளமாடு, அது போல அந்த மாதிரி அதான் வாகனம் என்பது வேறு. அப்ப வண்டி வாகனம் இவைகளில் இருந்து வந்த சிக்கல்கள் விடுபடும்.
இந்த ஆடு மாடு வளர்ப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் இந்த மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆடு மாடுகள் வளர்ப்பவர்கள் அவைகள் மூலமாக ஏற்பட்டு வந்த நஷ்டங்கள் விரயங்கள் களையப்பட்டு அதன் மூலமாக வருமானம் பெருக ஆரம்பிக்கும். வீடு இவைகளில் இருந்த குறைபாடுகள் விலகும். ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால, ஏற்கனவே சொன்னேன், ரெண்டாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. இப்ப ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல அந்த கேது இருக்கிறார். ஆகையினாலே அந்த பூர்வ புண்ணிய வகையிலே இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகி வருமானம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல அந்த வயது முதிர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பாட்டேன் பூட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் மூலமாக ஏற்பட்டு வந்த வயது முதிர்ந்த அவர்கள் உங்களை விட்டு விடைபெறக்கூடிய காலகட்டமும் இந்த இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினெட்டு மாதங்களுக்குள்ளாக ஏற்படலாம். அது நல்ல முடிவாகவே இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அதே போல காது, கழுத்து, வயிறு சம்பந்தப்பட்டவைகளில் மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் இதெல்லாம் விலகிவிடும். சில பெண்களுக்கு வந்து மாத சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது கடுமையாக இருந்து பாதிப்பை கொடுத்தது. அதுக்கு முக்கியமான காரணம் அந்த பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணுறதுனால. இது ரெண்டு மூணு வீடியோக்குள்ள முன்னால் சொல்லியிருக்கிறேன், அதை யாரும் கவனிச்சிருக்க மாட்டீங்க. மீண்டும் அதை வலியுறுத்துகிறேன். அது காட்டனால் ஏற்ப உண்டான சில அந்த இதை வந்து உபயோகிச்சிங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனைகள் தானாகவே விடுபடும். இதிலிருந்தாவது இந்த வீடியோ மூலமாக கேட்பதன் மூலமாக அந்த பெண்கள் அது சம்பந்தப்பட்ட இந்த பிளாஸ்டிக்கை வாங்குறதை விட்டுட்டு கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்தாலும் காட்டனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த உண்டாக்கப்பட்ட அந்த உபகரணத்தை உபயோகிச்சிங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனைகள்லேருந்து முற்றிலுமாக விடுபடலாம். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், இதிலிருந்து அதை தெரிஞ்சுக்கங்க. அதே போல் அந்த நோய் நொடிகளெல்லாம் விட்டு விலகக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. ஆறாம் இடத்துக்கு அவர் ஒன்றாம் இடத்துல தான் இருக்கிறார். ஆகையினால வல்லிய நோய்கள் எதுவானாலும் விலகிவிடும். சத்துருக்கள் விலகி விடுவார்கள். சத்துருக்கள் உங்கள்கிட்ட வந்து சரணடையக்கூடிய காலகட்டம். அதே போல அந்த கடன்கள் இவைகளெல்லாம் பிரச்சனைகள்லாம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓஞ்சிரும். ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால சில பேருக்கு வந்து அந்த வயது மூத்த பெண்களை திருமணம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். அது மனசார தெரிந்தே நீங்க செய்வீங்க. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கு ஏற்பட்டு அது வாழ்க்கை அமைக்கக்கூடியதாக அமைஞ்சது. வயது மூத்த பெண்.
அதே போல பெண்களை பொறுத்த மட்டில் வயது மூத்த ஆண்கள் அப்படிங்கிற கணக்கில் வரும். பத்து வயசு பதினஞ்சு வயசு இந்த மாதிரி மூத்த ஆண்களை திருமணம் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் உண்டாகும். அதுவும் நீங்கள் மனசார தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய ஒரு நிலையாகவே வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு சிக்கல், அதே சமயத்துல சிக்கல் சில பேருக்கு அது வாழ்க்கையாகவே கிடைக்கும். ஏன்னா ஏனென்றால் ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த சுகபோகம் அப்படிங்கிறத வந்து இழக்கப்பட்ட சுகம் மீண்டும் கிடைக்கும். அடுத்தபடியாக எட்டாம் இடத்திற்கு அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த ஏழாம் இடத்தை இன்னும் கொஞ்சம் சொல்லணும். இந்த நண்பர்கள் கூட்டாளிகள் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா, அவர்கள் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட கடன்கள் இந்த கட்டத்தில் விலகிவிடும். கூட்டாளியினால் ஏற்படுத்தப்பட்ட கடன் பிரச்சனைகள் ஓய்ந்துவிடும். கூட்டாளிகளுக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி நல்ல ஒற்றுமை ஏற்படக்கூடியதை அவர் செய்வார். எட்டாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே அந்த யோக அமைப்பானது ஆயுளை பெருக்கி காட்டும். ஒன்பதாம் இடத்திற்கு பத்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாரை பொறுத்தமட்டில் தோப்பனார் வர்க்கம், தோப்பனாருக்கெல்லாம் இருந்து வந்த சிக்கல் பணமுடையெல்லாம் விலகிவிடும். தொழில் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமைந்திருக்கின்றது. அடுத்தபடியாக பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்றார். பத்தாம் வீடு என்பது உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் இவைகளிலிருந்த வந்த முடக்கம் விலகி நிம்மதியான ஒரு போக்கை கொண்டு வந்து சேர்க்கும். பதினொன்றாம் இடத்துக்கு எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே மறைமுகமான லாபங்கள் கிடைக்கும். சில பேர் உத்தியோகத்துல கையூட்டெல்லாம் வாங்கக்கூடியதாக வந்து சேர்ந்துரும், நிர்பந்தமாகும். அதை கொஞ்சம் தவிர்ப்பது கண்டிப்பாக நல்லது. ஏனென்றால் இது இப்படி இங்கே ஒரு பக்கம் செஞ்சதுன்னு சொன்னால் ராகு என்ன சொல்ல போறாருன்னு நான் இன்னும் சொல்லலை, அது அதனுடைய தாக்கத்தை என்னன்னு பார்க்கணும். அதனால இந்த கையூட்டு பெறுவதெல்லாம் தவிர்த்து விடுவது நல்லது. வருமானம் வரும், மறைமுகமான வருமானங்கள் தொழில் வியாபாரத்தில் வர்றது தப்பில்லை. உத்தியோகத்தில் வந்து அந்த மாதிரி நடக்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கங்க. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே போக பாக்கியத்தையும் தங்கு தடையின்றி கொடுப்பவராக ஆகின்றார். ஆக மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், பெண்களுக்கு தனியாக வீடியோ போடணும்னு இருக்கிறேன், ஆகையினால அது தனியாக ஸ்பெஷல் வீடியோவாக போடுவோம். மீனராசியை பொறுத்தமட்டில் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இது வந்து ஒரு பொற்காலமாக விளங்கக்கூடிய ஒரு கேது. சிம்ம கேது என்பது சாதாரணமாக இல்லை, அருமையான கேது பெயர்ச்சி. சிம்மத்தில் வந்து இருக்கின்ற காரணத்தினாலே இழந்த வாழ்க்கை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.